அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்கருள். வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க. திருச்சிற்றம்பலம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா வள்ளற்பெருமான் எழுதிய அருளிய திருவருட்பா உரைநடை பகுதியில் ஜீவகாருண்ய ஒழுக்கம் பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். இன்று தொடர்ந்து அதை சிந்திப்போம். அதாவது ஒரு ஜீவனுக்கு சுகம் நேரி நேரிட்ட போது மனம் மகிழ்கின்றது, துக்கம் நேரிட்ட போது மனம் தளர்கின்றது என்றால் சுக சுகதுக்கங்களை அம்மனம் அனுபவிப்பதாக அறியப்படா அறிய முடியாதா அறியக்கூடாதா என்று கேட்பவர்க்கு பதில் எது என்று அறிய வேண்டுமானால், பளிங்கு வீட்டினில் இருக்கிற வீட்டு தலைவனுடைய தேக விளக்கமும் தேகச்சோர்வும் அந்த வீட்டில் பிரதிபலித்து புறத்தில் தோன்றுவது போலவும், கண்களின் மலர்ச்சியும் சோர்வும் அக்கண்களில் கண்களில் உபநயனங்களில் பிரதிபலித்து புறத்தில் தோன்றுவது போலவும், சுகதுக்கங்களால் ஆன்மாவுக்கு உண்டாகிற மகிழ்ச்சியும் தளர்ச்சியும் மனம் கண் முதலிய கரணேந்திரியங்களை பிரதிபலித்து புறத்தில் தோன்றுகின்றது என்று சொல்கிறார்கள். கடவுளால் சிருஷ்டிக்கப்பட்ட ஜீவர்கள் அநேகர் பசி, கொலை, பிணி முதலியவற்றால் மிகவும் துன்பப்படுவது எதனால் என்று அறிய வேண்டுமானால், முந்தேகத்தில் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை விரும்பாமல் அதை கடைப்பிடிக்காமல் கடின அறிவுள்ளவர்களாகி துன்மார்க்கத்தில் நடந்த ஜீவர்களாதலால் கடவுள் விதித்த அருளாக்கினையின்படி பசி, கொலை, பிணி முதலியவற்றால் மிகவும் துன்பப்படுகிறார்கள் என்று அறிய வேண்டும். முன்தேகம் உண்டு என்பது எப்படி என்று அறிய வேண்டில், ஒரு வீட்டில் குடிக்கூலிக்கு குடி கொடுத்து குடியிருக்க வந்த ஒரு சம்சாரி அதற்கு முன்னும் பின்னும் வேறொரு வீட்டில் குடிக்கூலி அதாவது வாடகை கொடுத்து குடித்தனம் செய்திருந்தான் என்றும், அவ்வீடு இல்லாமல் குடித்தனம் செய்ய மாட்டான் என்றும், பின்வந்த வீட்டிலும் கலகம் நேரிட்டால் திரும்பவும் வேறொரு வீட்டில் குடிபோவான் என்றும் போன பதிவில் பார்த்தோம். சிலர் முன்தேகம் எடுத்து பின்தேகம் எடுப்பதும் இல்லை என்பது, இப்பொழுது எடுத்த தேகம் அழிந்தால் தேகியும் அழிந்து விடுவான் என்றும், சிலர் முத்தி அடைவான் என்றும், சிலர் பாப புண்ணியங்களை எக்காலத்தும் அனுபவிப்பான் என்றும், சிலர் தேகமில்லாமல் தேகம் அழிந்த இடத்தில் இருப்பான் என்றும் பலவாறு விவாதிப்பது எதனால் என்று அறிய வேண்டுமானால், அவரவர்களுக்கும் தேகமே ஆன்மாவென்றும் போகமே முக்தி என்றும் சொல்லப்பட்ட லோ உலக ஆதாய மதத்தாரது கொள்கைக்கு சம்பந்தப்பட்டவர்களாதலால் மூடமாகிய தேகத்தில் அறிவாகிய ஆன்மா ஒருவன் உண்டென்றும் அவனுக்கு பந்தமுக்தி உண்டென்றும் முக்தி அடைகின்ற பரியந்தம் அந்த வரையில் முக்தி அடைகின்ற வரையில் பந்த விகற்பத்தால் வேறு வேறு தேகம் எடுப்பார்கள் என்றும் பிரதட்சிய அனுமான முதலிய பிரமாணங்களால் உண்மை அறிந்து கொள்ள படாதவர்கள் அவை உண்மை அறிந்து கொள்ளப்படாதவர்கள் என்றும் அவர்கள் கொள்கைக்கு பிரமாணமும் அதாவது உதாரணம் யுக்தியும் அனுபவமும் இல்லை என்றும் நாம் அறிய வேண்டும். இல்லை என்பது எப்படி என்று அறிய வேண்டுமானால், ஜீவர்கள் தங்கள் தங்கள் சுதந்திரத்தாலே தேகபோகங்களை அடைகிறார்கள் என்ற அடைகிறார்கள் என்றால் தங்கள் தங்கள் இச்சைக்கு அடுத்த தேகங்களையும் போகங்களையும் அடைய வேண்டும். அப்படியின்றி சிலர் இச்சைக்கு அடுத்த பழுதற்ற அங்கமுள்ளவர்களாகவும் சுகங்களை அனுபவிக்கின்றவர்களாகவும் சிலர் இச்சைக்கு அடாத பழுத பழுதுள்ள அங்கமுள்ளவர்களாகவும் துக்கங்களை அனுபவிக்கின்றவர்களாகவும் இருக்கின்றார்கள். ஆகலில் ஜீவர்களில் தேக போகங்களை தங்கள் இச்சையால் அடைந்தவர்கள் அல்ல என்றும் அவரவர்கள் அப்படி அடைவு அப்படி அடைவது இயற்கை என்றால் இயற்கை என்பது எக்காலத்தும் வேறுபடாமல் ஒரு தன்மையாக இருத்தல் வேண்டும் என்றும் அப்படி ஒரு தன்மையாக இராமல் பலவேறு வகைப்படுதலால் இயற்கை அல்ல என்றும் கடவுள் இச்சை என்றால் கடவுள் கருணையும் நீதியும் உடையவராதலில் எல்லா ஜீவர்களுக்கும் ஒரு தன்மையாக சுக அனுபவங்களையே அடைவிக்க வேண்டும். அப்படி அடைவிக்காமையால் கடவுள் இச்சை அல்லவென்றும் கடவுள் அருளால் சிருஷ்டித்த முதல் சிருஷ்டியில் தமது இயற்கை இன்பத்தை அனுபவிக்கும்படி விதித்த விதிகளை பழமையாகிய மலவாசனையால் முயற்சி தவறினபடியால் அந்த அந்த அனாதி மல வாசனையின் முயற்சி பேதங்களால் பின் பல பல தேக போகங்கள் இரண்டாவது சிருஷ்டியில் நேரிட்டது என்றும் உதாரணமாக அறிய வேண்டும். எடுத்துக்கொண்ட தேகம் தவறினால் வேறு வேறு தேகம் எடுப்பதில்லை என்றால் முதல் சிருஷ்டி தொடங்கி இதுவரையில் அழிந்த தேகங்களுக்கு அளவு இல்லை, அப்படியே ஆன்மாக்களுக்கும் அளவு இல்லை. ஆகவே இனி ஆன்மாக்கள் தேகங்களை எடுக்காமல் இருக்க வேண்டும். அப்படி இல்லை, தேகங்களை எடுத்துக்கொண்டே இருக்கிறார்கள். ஆயின் ஆன்மாக்களை நூதன நூதனமாக செய்து அது அதற்கு நூதன நூதனமாக தேகங்களை வருவிப்பது என்றால் நூதன நூதனமாக தேக மாத்திரம் செய்யக்கூடும். தேகத்தில் இருக்கிற ஆன்மாவை நூதனமாக நூதனமாக புதியவாக புது புதுசாக புதியனவாக நூதனமாக செய்ய முடியாது.
ஆன்மா ஆன்மா எக்காலத்தும் உள்ளதாய் விளங்கப்பட்டது. அது தோன்றுதலும் அழிதலும் இல்லை. அதை ஆக்கவும் அழிக்கவும் முடியாது. ஆன்மாக்களும் குடத்தை போல் செய்யப்படுவதனால் சுக சுகதுக்கங்களை அனுபவிக்க அறியாது. புண்ணிய பாவங்களை அடைய மாட்டாது. குடம் அழிவ குடம் அழிவது போல் அழிந்து போய்விடும். அழியுமானால் பந்த முக்திகளும் இல்லை, புண்ணிய பாவங்களும் இல்லை. ஆதலால் குடம் உடைகின்ற போது குடத்தினுள் இருந்த காற்றும் ஆகாயமும் உடையாமல் இருப்பது சிறு சிறுவர்களுக்கும் தெரியும். ஆகலில் தேகம் அழியும் போது தேகத்தினுள் இருக்கின்ற ஆன்மா விளக்கமும் கடவுள் விளக்கமும் அழியாதென்றும், ஆன்மாக்கள் முயற்சி பேதத்தால் தேகபோகங்களை அடைவது உண்மை என்றும் யுக்தியால், அதாவது நாம் யோசனை செய்தனால் அதை வந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். ஒரு தாய் தந்தைக்கு ஒரு காலத்தில் இரட்டை பிள்ளைகள் பிறக்கின்றன. அவற்றுள் ஒரு பிள்ளை சிவன் சிவப்பாகவும் ஒரு பிள்ளை கருப்பாகவும் ஒரு பிள்ளை அங்கப்பழுதுள்ளது ஆக பிறக்கின்றது. ஒரு பிள்ளை அங்கப்பழுது இல்லாதது. ஒரு பிள்ளை பால் குடிக்கின்றது. ஒரு பிள்ளை பால் குடிக்கில் சத் சத்தம், அதாவது வாந்தி பண்ணுகின்றது. ஒரு பிள்ளை வியாதி உள்ளது, ஒரு பிள்ளை வியாதி இல்லாதது. ஒரு பிள்ளை இரண்டு வயதில் பேசுகின்றது, ஒரு பிள்ளை பேசத் தெரியாமல் இருக்கின்றது. இந்த இரட்டை பிள்ளைகளுக்கு இந்த பேதம் இவ்விடத்தில் யாதொரு ஏதுக்களும் இல்லாமல் வந்ததை ஊன்றி விசாரித்தால் முன்பிறப்பில் எடுத்த தேகத்தின் கர்மமாகிய, கர்மம்னா வினைகள், கர்மமாகிய முயற்சி பேதங்கள் முன்பிறப்பில் எடுத்த தேகத்தின் தேகத்தின் கர்மமாகிய முயற்சி பேதங்கள் என்றும், அந்த இரட்டை பிள்ளைகளுக்கு மூன்று வயதில் விளையாடும் போது தனித்தனி தாய் தந்தைகள் கொடுத்த தின்பங் தின்பண்டங்களை வைத்து தின்னுகின்ற தருணத்தில் அவ்விரண்டு பிள்ளைகளும் தவிர வேறு பிள்ளையொன்று வந்தால் அதை கண்டு அவ் இவ்விரு பிள்ளைகளில் ஒரு பிள்ளை தன் கையில் இருக்கிற தின்பண்டத்தை கொடுக்கின்றது, மற்றொரு பிள்ளை கொடுக்க முடியாது என்று கொடுக்கக்கூடாது என்று தடுக்கின்றது. ஒரு பிள்ளை புத்தகத்தை எடுத்து சிறுவர் படிக்கின்றது போல் படிக்கின்றது, மற்றொரு பிள்ளை புத்தகத்தை பிடுங்கி எறிந்து படிக்கப்படாது என்று அடிக்கின்றது. ஒரு பிள்ளை பயப்படுகின்றது, மற்றொரு பிள்ளை பயப்படாமல் இருக்கின்றது. இப்படியே இந்த பிள்ளைகளுக்கு தயை, அன்பு, அறிவு, செய்கை முதலியவைகள் தாய் தந்தையர்கள் கற்பிக்காத காலத்தில் தானே உள்ளதாகவும் இல்லாததாகவும் எப்படி வந்ததென்று விசாரிக்கத் தொடங்கினால் இந்த இரண்டு பிள்ளைகளுக்கும் முன்பிறப்பில் எடுத்த தேகத்தில் இருந்த வாசனை இந்த பிறப்பில் அந்த தேகத்தில் கற்பிக்காமல் வந்ததென்று அனுபவத்தில் நாம் கருதி அறிய வேண்டும். இப்படி அறிந்தால் ஜீவர்களுக்கு முன்னும் பின்னும் தேகம் உண்டென்பது நன்றாக தெரியும். இப்படி அறிய மாட்டாமையால் பிறப்பில்லை என்கிறார்கள் என்று அறிய வேண்டும் என்று வள்ளற்பெருமான் சொல்லுகிறார்கள். இன்று இத்துடன் நிறைவு செய்துள்ளோம். மீண்டும் நாளை சந்திப்போம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.